கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீட்டின் பிரதிஷ்டை திறப்பு விழாவுக்காக வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் அன்போடு கூட நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்றுக் கொள்ளுகிறோம். மேடையில் வீற்றிருக்கிற பரிசுத்தவான்களுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். என்னுடைய சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரிக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்க? கை வைத்துங்க பார்க்கலாம். கன்னியாகுமரிக்கு பெஸ்ட், சூப்பர். நிறைய பேர் வந்திருக்கீங்க கன்னியாகுமரிக்கு. அதுதான் எங்களுடைய சொந்த ஊர். அப்புறம் இந்த ஊருக்கு நீங்க எப்படி வந்தீங்க அப்படின்னு நீங்க நிறைய பேர் கேட்கலாம். பிள்ளைகள் அமைதியா இருங்க. அப்புறம் எப்படி நீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து இந்த ஊருக்கு நீங்க எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்பீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு இந்த சூளகிரிக்கு இந்த பகுதிக்கு நான் ஆண்டவரால் வழிநடத்தப்பட்டு வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த சூளகிரி இந்த பகுதிக்கு ஆண்டவரால் வழிநடத்தப்பட்டு இந்த இடத்துல வந்திருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு எனக்கு நாகர்கோயில் கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு அரசாங்க வேலை எனக்கு கிடைத்தது. ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு district and supply marketing society என்று சொல்லக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு பங்காக ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு துறையிலே எனக்கு ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு அரசாங்கம் என்னுடைய படிப்புக்கு தகுதியான ஒரு வேலையை கொடுத்திருந்தார்கள். அந்த நாட்களிலிருந்து நாங்க yesu என்கிற சாமிக்கு மேல எங்களுக்கு நல்ல பற்றுதல் உண்டு. yesu என்கிற சாமி எங்களை வாழ வைக்கும் என்கிற நம்பிக்கை உண்டு. yesu என்கிற சாமி என்னை கைவிடாது என்கிற ஒரு நல்ல விசுவாசம், ஒரு பெரிய நம்பிக்கை அப்படி இருந்ததுனால நாங்கள் அந்த ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினைந்தாவது ஆண்டு வரையிலும் நல்ல பைபிளை படிப்போம், நல்ல ஜெபம் பண்ணுவோம், நல்ல ஆலயத்துக்கு yesu ஆராதிக்க போவோம். ஆண்டவருடைய காரியத்துல நல்ல சொடுக்காக, நல்ல ஆக்டிவாக, நல்ல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு எனக்கு நம்பிக்கைக்குரிய yesu என்கிற சாமி நீ சூளகிரிக்கு போ அப்படி என்கிற ஒரு சத்தத்தை கொடுத்தார். நான் நல்லா தூங்கி கொண்டிருக்கும் போது என்னுடைய தூக்கத்துக்கு முன்னே yesu என்கிற சாமி எனக்கு முன்னே வந்து நின்று நீ சூளகிரிக்கு போ அப்படின்னு எனக்கு தெளிவாக என்னிடத்துல பேசினார். எனக்கு சூளகிரி எங்க இருக்கு என்று தெரியாது. ஏனென்றால் தமிழ்நாட்டுல நிறைய கிராமங்கள் உள்ள தமிழ்நாடு. ஆனா சூளகிரி என்கிறதும் ஒரு கிராமம் நிறைந்த ஒரு பகுதி. அந்த பகுதி எனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியாது. அப்ப இது ஒரு கனவா இருக்கலாம், ஒரு பிரமிப்பாக இருக்கலாம் அப்படி என்று நான் அதை விட்டுட்டேன், அப்படி அதை மறந்துட்டேன். ஆனால் ஒரு வாரத்துக்கு பிறகு ஒரு வாரத்துக்கு பிறகு நான் வந்து தூத்துக்குடி என்கிற அந்த பகுதிக்கு நான் வந்து ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேன். தூத்துக்குடியில என்னுடைய உறவினரான ஒருத்தங்களுடைய வீட்டுக்கு திருமண நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அப்ப போயிருக்கும் போது அந்த திருமண நிகழ்ச்சியில வந்திருக்கக்கூடிய ஒரு பிரதர், அவருடைய பெயர் சுரேஷ். அவர் தர்மபுரிக்கும் கிருஷ்ணகிரிக்கும் மத்தியஸ்தர் இருக்கக்கூடிய மாட்டலாம்பட்டி என்கிற இடத்துல ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் வச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல வசதியான ஒரு தேவ மனிதர், ஆண்டவரை நம்பக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவரை அந்த திருமண வீட்டிலே சந்திப்பதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அந்த திருமண வீட்டிலே நாங்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு இருக்கும் போது, நம்ம எல்லாம் yesu என்கிற கடவுளை நம்பிவிட்டோம், yesu என்கிற கடவுளை நம்பி நம்மளை கைவிடவில்லை, yesu என்கிற அந்த சாமி நமக்கு எவ்வளவு நல்லது செய்திருக்கு, இப்படி எல்லாம் என்னிடத்துல நிறைய காரியங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாத ஒரு காலம் இருந்தது என்று அந்த சுரேஷ் பிரதர் என்னிடத்துல சொன்னார். அந்த காலம் கடந்து போன பிறகு இயேசுவை ஒரு கடவுளாக நான் நம்பின பிறகு, இயேசுவை ஒரு ஆண்டவராக நான் ஏற்றுக்கொண்ட பிறகு, படிப்படியாக என்னுடைய வாழ்க்கையில நான் முன்னேறி படித்து முடித்து சில ஆண்டுகள் கடந்து போன பிறகு ஒரு பெரிய ஸ்கூலை நான் ஸ்தாபித்து இன்னைக்கு எழுபத்தி ஐந்து பேருக்கு மேல நான் மாசந்தோறும் சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு முதலாளியாக என்னை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று மகிழ்ச்சியோடு என்னிடத்திலே சொன்னார். அப்படி இந்த சூளகிரி நாற்பத்தி எட்டு தாலுகாவிலையும் ஜனங்கள் என்னை அந்த நமக்கு நம்பிக்கைக்குரிய சாமியை அவங்களுக்கு தெரியாது, நமக்கு நம்பிக்கைக்குரிய அந்த ஆண்டவரை பத்தி அந்த ஜனங்களுக்கு தெரியாது, நம்மளை மனிதனை ஆசீர்வதிக்கிற அந்த கடவுளை பத்தி அந்த மக்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த மக்களுக்கு வேறு ஒரு நம்பிக்கை மட்டும்தான் தெரியும். ஆனால் yesu யார் என்று கேட்டால் அது யார் என்றே அந்த மக்களுக்கு தெரியாது. இந்த மக்களுக்கு போய் நீங்கள் ஒரு முறை அந்த yesu என்கிற அந்த கடவுளை, அந்த சாமியை நீங்க சொல்ல முடியுமா என்று என்னிடத்திலே கேட்டார். அப்போ அவர்தான் முதல் முதலாக முதலாவது yesu சொன்னார், நீ சூளகிரிக்கு போ. இரண்டாவது அந்த சுரேஷ் என்கிற அந்த தேவ மனிதர் சொன்னார், நீ சூளகிரி என்கிற அந்த பகுதி நாற்பத்தி எட்டு கிராமங்கள் உள்ள பகுதி, அது ஒரு தாலுகா, பெரிய கிராமங்கள், நிறைய மக்கள், ஜனங்கள், அன்பான மக்கள், நம்மளையெல்லாம் நேசிக்கக்கூடியவர்கள். நாம் என்றால் உயிரை போல நமக்கு உயிர் கொடுக்கிற மக்கள், அப்படியெல்லாம் நிறைய பெருமையாய் அந்த மனிதர் பேசினது நிமித்தம் நானும் அவரும் இனி என்னோடு கூட சில சகோதரர்களாக இந்த சூளகிரி தாலுகாவில் இருக்கக்கூடிய சில கிராமங்களுக்குள்ளே நாங்கள் கடந்து வந்தோம். நாங்கள் அந்த நாட்களிலே ஒரு நாலு நாட்கள் நாங்கள் சூளகிரியிலே நாங்கள் ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து அதிலே தங்கி இருந்து நாலு நாட்களும் கிராமங்களுக்கு வந்தபோது உங்களை போல சில சகோதரிமார்களை, இந்த சகோதரர்களை போல சில சகோதரர்களை நான் சந்தித்த போது என்னிடத்தில் அவங்க காட்டின அன்பு, என்னிடத்தில் அவங்க காண்பித்த அந்த பாசம், அவங்க என்னிடத்துல காண்பித்த அந்த உறவு முறை எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்பனா ரொம்ப பிடித்தமுள்ளதாக இருந்தது. அப்படி உடனே இந்த மக்களை எல்லாம் நான் கவனித்த போது இவங்களுக்கு yesu என்கிற அந்த கடவுளை பற்றிய நம்பிக்கை இல்லை, ஆனால் இவர்களுக்கு வேறு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையில இருக்கிற அந்த மக்களுக்கு நன்மை உண்டா என்று நாங்கள் கேட்கும் போது, இல்லை இல்லையா, நாங்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறோம், எங்க வீட்டுல இந்த பிரச்சனை இருக்கு, எங்க குடும்பத்துல இந்த பாதிப்பு இருக்கு, நாங்க இந்த விஷயத்துல தோற்று போய் ஏமாற்றப்பட்டு வாழ்வதா சாவதா என்று அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறோம் என்றெல்லாம் சொன்னார்கள். உடனே அந்த மக்களுக்கு இப்படி ஒரு கடவுள் இருக்கிறார், yesu என்கிற கடவுள் இருக்கிறார், இந்த கடவுளை நீங்கள் நம்பிவிட்டால், இந்த சாமியை உங்க வீட்டுல நீங்க நம்பிவிட்டால் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும், நீங்க கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைய முடியும், வியாதியிலிருந்து உங்களுக்கு சுகம் கிடைக்கும், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்க ஆடு மாடுகள் நல்ல பலனை கொடுக்கும், நீங்க விவசாய தோட்டங்கள் உங்களுக்கு மிகுந்த பலனை தரும். இதெல்லாம் சொன்ன உடனே அவங்க, அப்படியே ஐயா, அப்படி ஒரு சாமி, நல்ல சாமி அப்படி இந்த உலகத்துல உண்டா, அப்படி ஒரு சாமியா, அப்படி என்றெல்லாம் அந்த மக்கள் ஆவலோடு அன்போடு கேட்ட உடனே தான் இனி ஆண்டவரே, இந்த மக்களுக்கு நான் இந்த பகுதியில இருந்து உம்முடைய சுவிசேஷகத்தை, உம்முடைய வசனத்தை, உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே நான் இந்த பகுதிக்கு நான் செய்கிறேன் என்று சொல்லி நாங்கள் முதல் முதலாக அந்த தொட்டூர் என்கிற பகுதியிலே தங்கி இருந்து சில மக்கள் ஜனங்கள் அந்த இடத்திலே வந்தது நிமித்தமாய், yesu என்கிற கடவுளை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாய் அங்கேயும் ஒரு இடத்தை வாங்கி அங்கே அந்த மக்களுக்காக ஒரு ஆலயத்தை கட்டி அந்த மக்களுடைய கரத்திலே நாங்கள் கொடுத்து விட்டோம். இன்னைக்கு அந்த மக்கள் அந்த இடத்திலே ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக மாதரசனம்பள்ளி என்கிற அந்த பகுதிக்கு நாங்கள் போயிருந்த போது அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் நம்மிடத்துல ரொம்ப அன்பாய் நேசித்து, நம்மிடத்துல ரொம்ப அன்பு காட்டி, அந்த மக்கள் நம்மிடத்துல ரொம்ப நேசித்து அப்படியெல்லாம் இருந்த உடனே அந்த இடத்துல ஆண்டவரை பத்தி அந்த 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 மக்களுக்கு இயேசுவை பத்தி அதிகமாய் சொல்ல ஆரம்பித்தோம். சிறு பிள்ளைகள் எல்லாம் இந்த பிள்ளைகளை போல நல்ல பாடல்கள், நல்ல நடனங்கள், நல்ல இயேசுக்கு வசனங்கள், வார்த்தைகள் இதெல்லாம் நிறைய சொன்ன உடனேயே நிறைய இது சொன்ன உடனேயே அந்த மக்கள் எல்லாம் எங்களுக்கு இந்த சாமி போதும் ஐயா, இந்த சாமி போதும் என்று அந்த மக்கள் முழு நம்பிக்கைக்குள் வந்தார்கள். முழுமையான ஒரு நம்பிக்கை அந்த மாதரசனம்பள்ளி கிராமத்து மக்களுக்கு வந்தது நிமித்தம் அந்த இடத்திலேயும் ஒரு இடம் வாங்கி ஆலயம் கட்டி அந்த மக்களுடைய கரத்திலே நாங்கள் கொடுத்து விட்டோம். மூன்றாவதாக செம்பில் திராடி என்கிற இந்த கிராமத்திலே இந்த அம்மாவுக்காக அந்த இடத்திலே நாங்கள் அனுப்பப்பட்ட போது அவங்க சொன்னாங்க, பாஸ்டர், இந்த கிராமத்து மக்கள் மற்ற மக்களை போல அல்ல, நம்மளை நேசிக்கிறது, நம்மளிடத்தில் அன்பு காட்டுறது, நமக்கு உதவி செய்கிறது, அவங்க வீட்டுல ஒண்ணு சமைச்சா எனக்கு தராம விடுறது இல்ல, என்ன ரொம்ப அந்த மக்கள் கனப்படுத்துறாங்க, இந்த மக்களுக்கு இயேசுவை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு வீடு இல்லாட்டாலும் பரவாயில்லை, நான் இந்த இடத்துல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா இருக்கிற வீடு இந்த சில பேருக்கு தெரியும், ஒரு இடிஞ்சு போய் ரொம்ப பாதிக்கப்பட்டு போன ஒரு இடத்துல கிட்டத்தட்ட பல வருடங்களாக ஆறு ஏழு வருஷத்துக்கு மேல அந்த இடத்துல இருந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து இன்னைக்கு முப்பது முப்பத்தஞ்சு பேர் அந்த இடத்துல ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்கிறார்கள். உடனே அவங்க சொன்னாங்க, ஒரு கோயில் கட்டி கொடுங்க, இந்த மக்கள் ஆண்டவர் ஆராதிக்கட்டும் என்று சொன்னார்கள். உடனே அந்த இடத்துல ஒரு இடத்தை வாங்கினோம், இடத்தை வாங்கி இருக்கிறோம். இனி ஆலயம் கட்டுவதற்கு இன்னும் சில மாதங்கள் தாண்டி ஆண்டவருக்கு சித்தமானால் வருகை தாமசித்தால் ஒரு மே மாசத்துக்குள்ளாக, ஒரு மார்ச் மாசத்துக்கு மேல, ஒரு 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 ரெண்டு மூன்று மாசத்துக்கு பிறகு அந்த இடத்துல ஒரு கோயில் கட்டி அந்த மக்களுடைய கரத்திலே நாங்கள் கொடுக்கலாம் என்று அப்படி ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். நான்காவதாக நாங்கள் இந்த சின்னத்தன்னூர் பகுதிக்கு அநேக ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருந்த போது முதல் முதலாக இந்த ஊரினுடைய அந்த மைய பகுதியில ஒரு படக்காட்சி ஒன்றை அந்த இடத்திலே நாங்கள் காண்பித்தோம். படக்காட்சி அந்த இடத்திலே காண்பித்த போது ஜனங்கள் எல்லாரும் நம்மளிடத்துல ரொம்ப அன்பும் ரொம்ப பாசமும் ரொம்ப நேசமும் ரொம்ப அன்பும் காட்டி, ஐயா அந்த இயேசு சாமியை பத்தி இன்னும் எங்களுக்கு சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டார்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னார்கள், எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே ஒரு முறை படக்காட்சி அந்த காரியத்தை செய்தோம். இரண்டாவது ஒரு முறை நாங்கள் மெடிக்கல் கேம்ப், அந்த பல டாக்டர்ஸ்களை கொண்டு வந்து வியாதியில இருக்கிறவர்களுக்காக இந்த இடத்துல மெடிக்கல் கேம்ப் ஒன்றை நடத்தினோம். அதுலேயும் நிறைய பேர் இந்த இடத்துல வந்து அதுலேயும் பயன் பெற்று நன்மைகளை பெற்றுக் கொண்டார்கள். அதன் பிறகு இந்த இடத்திலே பல முறை நாங்கள் வந்திருந்த போது, பல முறை பல முறை நாங்கள் வந்திருந்த போது அந்த இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப நேசித்து ரொம்ப அன்பு காட்டி நிறைய பேர் இந்த மக்கள் தான் சொன்னாங்க, இந்த இடம் எனக்கு என்ன தெரியும், யார் விற்கிறாங்க யார் கொடுக்கறாங்கன்னு எனக்கு தெரியாது, இந்த ஊர்ல உள்ள மக்கள் தான் இந்த இடம் விற்பனைக்கு இருக்கிறது, நீங்க வாங்கணும் வாங்கணும் சார், நீங்க வாங்கிதான் ஆகணும், வாங்கி இந்த இடத்துல இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நீங்க தான் எங்களை வாங்க வச்சிருக்கிறீங்க, நீங்க தான் எங்களுக்கு இந்த இடத்தை காண்பிச்சு கொடுத்தீங்க, நீங்க தான் இந்த இடத்துல எங்களுக்கு எல்லாமா இருந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நாங்கள் நன்றி கடன்பட்டு இருக்கிறோம். இந்த இடத்தை நாங்கள் வாங்கி இருந்தால் வாங்கின வாங்கி இருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு வீடு கட்டப்பட்டிருக்கிறது, இந்த ஜபாலயம் இந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கிறது, தையல் பயிற்சி உங்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். இது எப்படி இருந்தாலும் இது எங்களுக்கு ஆக அல்ல, இது முழுமையாக உங்களுக்காகத்தான் இந்த இடத்தை தந்திருக்கிறோம், உங்களுக்காகத்தான் இந்த வீட்டையும் இந்த இடத்தை நாங்கள் தந்திருக்கிறோம். நீங்க எப்ப வேண்டுமானால் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல ஒரு போதகர் ஐயா, இவர் போதகர் ஐயா இவங்க இருக்கிறாங்க. இவர் இந்த பாஸ்டருடைய பெயர் ஜெகதீஷ், ஜெகதீஷ் என்பது அவருடைய மனைவி இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இவங்க இப்போ இங்கே தான் இருப்பாங்க. அந்த ரெண்டு பிள்ளைகள், அவங்க மனைவி, அவங்களுடைய போதகர் பாஸ்டர், அவங்க தான் குடும்பமா இந்த வீட்டுல தங்கி இருப்பாங்க. நீங்க அவங்கள ரொம்ப நேசிக்கணும். நீங்க அப்பப்பெல்லாம் வந்து சாப்பிட்டீங்களா, இவங்க நீங்க தான், இவங்க தாங்க உங்களுக்கு சொந்தம். அவங்களுக்கு இனி யாரு சொந்தம்? இந்த ஊர்ல நீங்க தான் அவங்களுக்கு சொந்தம், அவங்களுக்கு நீங்க தான் சொந்தம். உங்க வீட்டுல நல்லது கெட்டது என்னவானாலும் நீங்க அவங்களுக்கு அழைப்பு தரணும், அவங்க வருவாங்க. அவங்க என்ன அவங்க வீட்டுல விசேஷம் இருந்தா உங்களுக்கு அழைப்பு தருவாங்க, நீங்க வாங்க. உங்க வீட்டுல உள்ள ஒருவராக அவங்கள நேசிச்சு நீங்க அவங்ககிட்ட ரொம்ப அன்பா இருங்க, ரொம்ப பாசமா இருங்க, ரொம்ப அவங்க கூட உதவியாயிருங்க, ரொம்ப அவங்கள நேசிங்க. அதனால உங்களுக்கு என்ன லாபம்னு கேட்டா உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார், உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார். ஏன்னா இவங்க அந்த அந்த பகுதியில இருந்து இந்த பகுதிக்கு ஒரு சேவை செய்ய வந்திருக்கிறாங்க, ஒரு உதவி செய்ய வந்திருக்கிறாங்க. ஒரு உதவி நம்ம உலகத்தை உண்டாக்குற சாமி இயேசு கிறிஸ்து, அந்த சாமி இடத்துல உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஆண்டவரே, ஒரு வியாதியில இருக்கிறாங்க, இந்த வியாதி குணமாகட்டும். கடன் பிரச்சனையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கடன் பிரச்சனை இவங்களுக்கு மாறட்டும். இவங்களுக்கு விளைநிலங்கள் இவங்களுக்கு ரொம்ப பாதிக்க பாதிப்பா இருக்கு, அந்த விளைநிலங்கள் நல்ல விளைச்சலை கொடுக்கட்டும். அந்த ஆண்டவரிடத்துல சாமி இடத்துல உங்களுக்காண்டி இவங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்ப அவங்க நல்லது செய்யறவங்க தானே. அதன் பிறகு நீங்க வீட்டுல சும்மா இருக்கிறவங்க வந்து தையல் அந்த மிஷின் வாங்கி போட்டு இருக்கிறோம். தையல் கத்துக்கிறதுக்கு இந்த இடத்துல நீங்க வந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அவங்க ஒரு நல்ல விஷயம் தானே பண்றாங்க. அப்ப அவங்க நல்லது செய்யறதுக்கு தான் இந்த கிராமத்துக்கு வந்திருக்கிறாங்க. நல்லது செய்யறதுக்கு, உதவி செய்யறதுக்கு, உங்களை நேசிச்சதுனாலதான் இவ்வளவு தூரம் புறப்பட்டு இந்த கிராமத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. ஆகையினால நீங்க அவங்கள ரொம்ப நேசிக்கணும், அவங்களுக்கு அவங்கள நல்லா கனப்படுத்தணும். அவங்கள்ட்ட சாப்பிட்டீங்களான்னு கேட்க கேளுங்க. உங்களுடைய எல்லா காரியத்திலையும் அவங்கள கூப்பிடுங்க. அவங்க வந்து உங்களில் ஒருவராய் இருப்பாங்க. உங்க வீட்டுல ஒருவராய் இருந்து உங்களுக்கு முழு உதவிகளையும் முழு சப்போர்ட்டுகளையும் செய்வாங்க. இன்னும் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு வழி காட்டுவாங்க. இந்த பிள்ளைகள் என்ன படிக்கலாம், இப்ப டென்த் வரையிலும் படிச்சாச்சு, லெவன்த் போனா நிறைய பாட பிரிவுகள் இருக்கிறது. எல்லா பிரிவும் எடுத்தா நமக்கு அதுல யூஸ் கிடையாது. நீங்க முக்கியமான பாடங்கள் எடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு யூஸ் வருது. மற்ற பாடங்கள் எடுக்கும் போது அதனால உங்களுக்கு நிறைய பிள்ளைகள் டிகிரியில ஒரு பிகாம், டிகிரியில ஒரு கிறிஸ்டி குரூப் இதெல்லாம் எடுத்துட்டு நிறைய பிள்ளைகள் வீட்டுல சும்மா இருக்கும்போது நீங்க ஒரு பிளஸ் டூ முடிச்ச உடனேயே, டென்த் முடிச்ச உடனே நீங்க ஒரு வொகேஷனல் குரூப்புக்கு அனுப்பாதுங்க, ஒரு சயின்ஸ் குரூப்புக்கு அனுப்புங்க, அல்லது ஒரு மேக்ஸ் பயாலஜிக்கு அனுப்புங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு கோர்ஸுக்கு அனுப்புங்க, இல்லைன்னா ஒரு கம்ப்யூட்டருக்கு அனுப்புங்க. கம்ப்யூட்டருக்கு அனுப்பினீங்கன்னா என்ஜினியர் ஆகலாம். ஒரு பி ஒரு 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 சயின்ஸ் குரூப் எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு டாக்டருக்கு உதவி செய்யக்கூடிய நர்ஸா மாறலாம். அது வெளிநாடுகளுக்கெல்லாம் போகும்போது நல்ல சம்பளம், நல்ல வருமானங்கள். ஒரு ஒரு பிளஸ் டூ முடிச்சு ஒரு நான்காண்டு ஒரு பிஎஸ்சி நர்சிங் முடிச்சு அந்த பிள்ளை வெளியில வந்து ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா துபாய் பட்டணத்துக்கு போ போயாச்சா ரெண்டு லட்சம் அந்த பிள்ளைக்கு சம்பளம். அப்ப இந்த மாதிரி வழிகாட்டுதலை உங்களுக்கு தருவாங்க. எந்த காலேஜில் விடலாம், எந்த இடத்துல படிக்க விடலாம், எந்த பகுதியில் அனுப்பலாம், அதெல்லாம் நீங்க அவங்கள்ட்ட வந்து ஆலோசனை கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆலோசனை தருவாங்க. நிறைய பேர் நாங்க பாக்குறோம், குடும்பங்களை பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க. அந்த பிள்ளைகள் வொகேஷனல் குரூப்புக்கு அனுப்புறதுனால ஃபியூச்சரே இல்லை. கடைசியில பெற்றோர் ஒரு முடிவுக்குள்ள வந்தாங்க, அவங்க இவ்வளவு காலேஜ் படிக்க வச்சோம், பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைக்கல, அந்த பிள்ளைக்கு ஒரு எந்த பயனும் இல்லாம இருக்கு, வீட்டுல சும்மா இருக்காங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது அது என்னங்க ஒரு யூஸ் இல்லையே படிச்சு அப்படின்றாங்க. அப்ப படிப்பு, தகுதியான படிப்புக்கு பிள்ளைகளை அனுப்புனா உங்க வாழ்க்கை அந்த பிள்ளைகள் மூலமா நல்லா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். அதுக்கு ஒரு வழிகாட்டுதலுக்கு தான் இந்த பகுதியில் அவங்க வந்திருக்கிறாங்க. ஆகவே அந்த பகுதியில வந்திருக்கிற இந்த பிள்ளை, அந்த பிள்ளைகளை நீங்க நேசிக்கணும், அவங்களுக்கு அன்பு காட்டணும். நீங்க அவங்களுக்காண்டி இந்த இடத்துல வரணும். இப்ப ஞாயிற்று சனிக்கிழமை சாயங்காலம் எல்லா வாரமும் ஏழுல இருந்து எட்டு மணி வரையிலும் உங்களுக்காக ஒரு பிரார்த்தனை இந்த இடத்துல விசேஷமா பண்றாங்க. அப்ப உங்களுக்கு பிரச்சனை என்னவா இருந்தாலும் அவங்கள்ட்ட நீங்க சொல்லுங்க, அவங்க அந்த சாமி கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணுவாங்க. சாமி கிட்ட போய் பிரார்த்தனை அவங்க பண்ண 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 உங்களுக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அவங்க அந்த சாமிக்கு கூட நடக்கிறவங்க, சாமி கிட்ட விசேஷமாய் பேசுறவங்க, சாமிக்கு கூட அவங்க அப்படி இருக்கிறவங்க. ஆகையினால நீங்க சனிக்கிழமை ஏழுல இருந்து எட்டு மணி வரையில நடக்கிற அந்த பிரார்த்தனைக்கு நீங்க வரணும். உங்களை அன்பா நாங்க கேட்கிறோம், கண்டிப்பா வாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில காலையில பத்து மணியில இருந்து ஒன்பதுல இருந்து பத்து மணி வரையிலும் பிள்ளைகளை இந்த சண்டேஸ் கிளாஸுக்கு அனுப்புங்க. காலையில ஒன்பது மணியில இருந்து பத்து மணி வரையிலும் இந்த பிள்ளைகள் அழகா பாடுறாங்க பாத்தீங்களா? ஒரு பாட்டு, சாமி பாட்டு. இந்த சாமி பாட்டு பாட பாட பிள்ளைகளுக்குள்ள ஒரு அன்பு, ஏ கடவுளுக்கு மேல அன்பு வரும். பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். பிள்ளைகள் ஒழுக்கம், கீழ்ப்படிதல், இதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு வந்து பெற்றோருக்கு நல்ல பயனுள்ள பிள்ளைகளா இந்த சமுதாயத்துல வளருவாங்க. ஆகவே இந்த பிள்ளைகளை காலையில ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரையிலும் நடக்கிற அந்த சண்டே கிளாஸுக்கு நீங்க அனுப்புங்க. அது உங்க உங்களுக்கு அது நல்லது, அந்த பிள்ளைகள் மூலமா நடக்கும். ரெண்டாவது பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரையிலும், பன்னெண்டு பன்னெண்டரை மணி, பன்னெண்டு மணிக்கு முடிச்சிருவாங்க, கொஞ்சம் முன்ன பின்னானா பன்னெண்டரை மணி வரையிலும் எல்லாருக்கும், பெரியவங்க சின்ன பிள்ளைங்க எல்லாருக்கும் ஒரு பிரார்த்தனை கூட்டம். அதில் நல்ல பாட்டு, நல்ல ஜெபம், சாமிகிட்ட வேண்டுதல் செய்யற காரியம், இதெல்லாம் நல்லா இந்த சாமிக்கு வசனம், இதெல்லாம் இவங்க சொல்லி கொடுப்பாங்க. அது பத்து பத்து மணியிலிருந்து பன்னெண்டரை மணி வரையிலும் இந்த இடத்துல நடக்கும். அந்த பிரார்த்தனை கூட்டத்துக்கு பாஸ்டர் ஜெகதீஷ் இருப்பாங்க, அவங்களுடைய மனைவி இருப்பாங்க, ரெண்டு பிள்ளைகள் இருப்பாங்க. இந்த பிரார்த்தனை கூட்டத்துக்கு நீங்க வர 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 உங்க குடும்பம் சமாதானமா இருக்கும், உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கும், உங்க குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும், உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே இந்த இடத்துல நீங்க இந்த பிரார்த்தனை கூட்டத்திற்கு வரும்படி உங்களை அன்பாய் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த கட்டிடத்தை எல்லாம் நீங்க பாக்குறீங்க, சுத்தி மதில் சுவர், இந்த இதெல்லாம் பாக்குறீங்க, இந்த இதெல்லாம் நீங்க பாக்குறீங்க. இந்த பகுதிக்கு பகுதிக்கு ஒரு முறை நாங்கள் இந்த இடத்துல மெல்வின் பிரதர் அவங்கள ஒரு நாளைக்கு நான் கூட்டிட்டு வந்தேன். நானும் நான் பாருங்க உங்களை அவங்க ரொம்ப நேசிக்கிறதுனாலதான் இந்த பகுதிக்கு வந்தாங்க. இப்ப பாருங்களா, ஏ நான் நாம ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன். என்னன்னா இவங்களுடைய திருச்சபைக்கு ஒரு நாள் நான் பிரார்த்தனை கூட்டத்துக்கு போயிருந்தேன். பிரார்த்தனை கூட்டம், இவங்களை போல உள்ளவங்களுக்கு ஜெபம் பண்ண, இவங்களை போல உள்ளவங்களுக்கு அந்த தேவனுடைய வார்த்தைகளை வசனங்களை அறிவிக்க அவங்களுடைய சர்ச்சுக்கு அவங்களுடைய போதகர் அழைச்சிருந்ததுனால அந்த நாள்ல போயிருந்தேன். போயிருக்கும் போது இப்படி சூளகிரி என்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு ஒரு ஆலயம் இல்ல, அந்த மக்களுக்கு ஒரு வழிபடுறதுக்கு ஒரு இடம் இல்ல அப்படின்னு எல்லாம் அந்த இடத்துல நான் சொல்லி இருந்த போது அந்த நிமிடத்திலேயே இந்த தேவனுடைய மனிதனிடத்துல அந்த இயேசு என்கிற சாமி ஒருவேளை நான் விசுவாசிக்கிறேன், இந்த பிரதருக்கு கூட நீ சூளகிரிக்கு போனோம், சூளகிரியில போய் அந்த ஜனங்களை சந்திக்கணும், இந்த சின்னத்தன்னூர் மக்களை நீங்க பார்க்கணும், சின்னத்தன்னூர் மக்களிடத்துல சந்திக்கணும், இந்த மக்களை நீங்க காணணும். இதெல்லாம் ஆண்டவர் விசேஷமா எனக்கு அவங்களிடத்துல பேசி இருக்க முடியும் என்றுதான் நான் விசுவாசிக்கிறேன். அப்படி அவங்க பேசுனது நிமித்தமாய் என்ன, எனக்கு அவங்களையும் தெரியாது, அவங்களுக்கு என்னையும் தெரியாது. அந்த அந்த சாமி கோயிலுக்கு ஒரு நாள் போனதுனால, அவங்க வந்திருந்ததுனால எனக்கு தெரியும். வந்திருந்த போது ஒரு நாள் போன்ல தொடர்பு கொண்டு, ஐயா நீங்க ஊழியம் செய்யக்கூடிய பகுதியை நான் பார்க்கணும், ஊழியம் செய்யக்கூடிய பகுதியை நான் காணணும், அந்த ஜனங்களை நான் பார்க்கணும்னு சொல்லி அவங்க என்னிடத்துல போன் மூலமாய் கேட்டுக்கொண்டது நிமித்தம் ஒரு குறிப்பிட்ட நாளை சொல்லி அந்த நாளிலே நாங்க ரெண்டு பேருமாக இந்த இடத்துல வந்திருந்தோம். இந்த இடத்துல வந்திருந்த போது நாங்கள் அந்த பகுதி, இந்த கிராமத்துக்குள்ளே சில அந்த பகுதிக்குள்ள போகும்போது நீங்க தான் அவங்களிடத்துல காட்டின அன்பும், நீங்க தான் அவங்களிடத்துல காட்டின அந்த பாசமும், நீங்க தான் அவங்களிடத்துல அந்த பேசின அந்த கனிவான வார்த்தைகள் அவங்க உள்ளத்தை கண்டிப்பா பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கும். இவ்வளவு அன்பான மக்களா சின்னத்தன்னூர் மக்கள், இவ்வளவு நம்மளை நேசிக்க குணமுள்ள மக்களா அந்த மக்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு இளகிய மனசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இளகிய ஒரு மனசு, அந்த ஒரு அன்பான அந்த மனசு அந்த இடத்திலே வந்து இந்த மக்கள் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு, இந்த மக்கள் இந்த தேவனை ஆராதிப்பதற்கு, நான் நம்புகிற இந்த சாமியை இந்த மக்களும் ஏற்றுக்கொள்ளுவதற்கு நான் இந்த இடத்துல ஒரு ஒரு இடத்தை, ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் உடனே அந்த இடத்துல உருவாகி உடனே சொன்னாங்க, பிரதர் உடனே நீங்க வேலையை ஆரம்பிச்சிருங்க. உங்களை எல்லாம் பார்த்த உடனே சொல்றாங்க, இது உடனே நீங்க ஒரு கட்டடத்தை ஆரம்பிச்சிருங்க, உடனே நீங்க வேலையை ஆரம்பிச்சிருங்க. அப்ப நீங்க எவ்வளவு அன்பானவங்க இல்லையா, அவ்வளவு அன்பு உங்களிடத்துல இருக்கு, அந்த அந்த அளவுக்கு அன்பு. அப்ப எந்த மாதிரி கட்டணம் பிரதர் அப்படின்னு நான் கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, நீங்க ஃபர்ஸ்ட்ல வந்து இந்த இடத்தை இந்த மாதிரி ஜனங்கள் ஆராதிக்கிறதுக்கு முதல் முதல்ல ஒரு ஹால் போட்டுருங்க, மிஷினரிகள் வந்து தங்குறதுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருங்க. ரெண்டாவது, நாங்க கெஸ்ட் யாராவது வந்தா நாங்க குடும்பமா வந்து போனா தங்குறதுக்கு ரெண்டு அறைகளை கட்டிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன் பிறகு சுத்தி மதில் சுவரை போட்டுருங்க அப்படின்னு சொல்லிதான் இவங்க மூலமா சுத்தி மதில் சுவர் கட்டி, இந்த ஹால் கட்டி, இந்த வீட்டை கட்டி, ரெண்டு ரூமை கட்டி அவங்க தான். இது சாதாரணமான காரியம் அல்ல, இது பல லட்ச ரூபாய்க்கான ப்ராஜெக்ட் இது. அவங்க சொன்ன உடனே என்னால நம்ப முடியல. கட்டிருங்க பிரதர் அப்படின்னு சொல்லி நமக்கு நல்ல தைரியம் கொடுத்து, நம்பிக்கை கொடுத்து, காசு கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி இன்னைக்கு அவங்க உங்க கரத்துல கொடுத்திருக்கிறாங்க. உங்க கையில தந்துட்டாங்க அவங்க. இது யாருக்கு சொந்தம்? எனக்கு சொந்தம் இல்ல. அவங்க பணம் செலவு பண்ணாலும் அவங்களுக்கு சொந்தம் இல்ல. இந்த மிஷினரி பிள்ளைகள் வந்து இங்க இருந்தாலும் அவங்களுக்கு சொந்தம் இல்ல. இந்த இடமும் இந்த இடத்துல நடத்தப்படுகிற பிரார்த்தனை கூட்டங்களும் இந்த இடத்துல நடத்தப்படுகிற இந்த தையல் பயிற்சியும் எல்லாமே உங்களுக்கு தான் சொந்தமானது. உங்களுக்கு தாங்க சொந்தம். அதனால நீங்கள் இந்த இடத்துல வந்து இந்த பயனை பெற்றுக்கொள்ளணும். நீங்க ஆசீர்வதிக்கப்படணும். வரும் காலத்துல இந்த இயேசுக்காரங்க இந்த பகுதிக்கு வந்தாங்க, எங்களுக்கு நல்லது காட்டுனாங்க, நல்லது செஞ்சாங்க, நாங்க அதனால நல்லா இருக்கிறோம் என்கிற ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் பிரார்த்திக்க பிரார்த்தனை பண்றோம். நீங்களும் எங்க கூட சேர்ந்து இணைந்து நில்லுங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் கூட சரி, இப்பொழுதும் கூட இந்த பிரதருக்காண்டி நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? அவங்களுக்கு ஒரு மனைவி, ஒரு மனைவி ரெண்டு பிள்ளைங்க. நல்லா கவனிங்க, ஒரு மனைவி ரெண்டு பிள்ளைகள், தப்பா நினைக்காதுங்க. ரெண்டு மனைவி ஒரு பிள்ளை நினைக்காதுங்க. ஒரு மனைவி ரெண்டு பிள்ளைகள், சரியா? அப்போ ஆஹ் அவங்களுக்கு நம்ம அவங்க தானே உங்களுக்கு கட்டி தந்தாங்க. இப்ப அவங்களுக்காண்டி நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் ஜெபிக்கலாம். அப்படியே வலது கரத்தை உயர்த்துங்க. இப்படி எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி ஆசீர்வதிங்க. எல்லாரும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே இயேசுவே, இந்த சகோதரனை, அவருடைய மனைவியை, ரெண்டு பிள்ளைகளை ஆண்டவர் விசேஷமாய் ஆசீர்வதிக்கும்படி இந்த இடத்திலே நாங்கள் உம்முடைய சமூகத்தை நோக்கி வருகிறோம். இதுல நூற்றுக்கு மேற்பட்ட மக்கள் இந்த இடத்துல இருந்து இந்த குடும்பத்தை இன்னைக்கு ஆசீர்வதிக்கிறார்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதம், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இந்த குடும்பத்தின் மேல் நிறைவாய் கடந்து வரும்படி ஆண்டவரே நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. இயேசுவே நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. நிறைவான ஒரு ஆசீர்வாதம், நிறைவான ஒரு நன்மை, நிறைவான ஒரு பலன் இந்த குடும்பத்துக்கு கடந்து வருவதாக. இந்த பிள்ளைகள் அந்நிய தேசத்திலே போய் கஷ்டப்பட்டு உழைக்கிற சம்பாத்தியங்கள், பணங்கள் ஒன்றும் ஆண்டவரே வீண் செலவுகள் வராதபடி அது பல மடங்காய் பெருகி ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, இதுவரையிலும் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முடிகிறது வரையிலும் கர்த்தர் கூட இருந்து நடத்தினீர். இந்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முடிகிறதுக்குள்ள ஜனங்களுடைய ஆண்டவரை ஆராதிப்பதற்கு ஒரு இடத்தை, ஆண்டவரை ஆலயத்தை கட்டுவதற்கு முதல் முதலாய் இந்த தேவ மனிதரை ஆண்டவர் பயன்படுத்தினதற்காக ஆண்டவருக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தொடர்ந்து இருபத்தி ஆறாவது ஆண்டு வருகிற நாட்களில் இந்த இடம் இடங்கொள்ளாத அளவுக்கு ஜனங்கள் வரட்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, அடுத்தது ஆண்டவரே இருபத்தி ஏழாவது ஆண்டுக்குள்ளாக இந்த இடத்திலே மறுபடியும் ஒரு கூடாரத்தை கட்டுவதற்கு ஆண்டவரே சாலமோன் கட்டப்பட்ட ஆலயத்தை இந்த இடத்திலே ஸ்தாபிப்பதற்கு ஆண்டவர் மகனை மறுபடியும் பயன்படுத்தும்படியாய் ஆண்டவரே நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம்.
இதன் மூலமாய் தேவ பிரசன்னம் இந்த பிள்ளைகள் குடும்பத்தை ஆளுகை செய்வதாக, கர்த்தருடைய கரம் இந்த பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, இதற்கு காரணமாயிருந்த இந்த பிள்ளைகள் குடும்பங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவதாக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகள் மேல், குடும்பத்தின் மேல் கடந்து வருவதாக. கர்த்தருடைய மகிமை இந்த இடத்தை நிரப்பட்டும் என்று நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். தேவ பிரசன்னத்தின் மகிமை இந்த இடத்தை நிரப்பினபடியினால், தேவ பிரசன்னத்தின் மகிமை இந்த பிள்ளைகளை ஆளுகை செய்தபடியினால் தகப்பனே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய கரத்தில் இந்த பிள்ளைகளை நாங்கள் தாழ்த்தி தருகிறோம். ஆண்டவர் ஆசீர்வதியும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தொடர்ந்து இந்த இடத்துல ஊழியம் செய்கிற பிள்ளைகள் வாங்க, சிஸ்டர் வாங்க. உங்களை நாங்க மறுபடியும் ஒரு நிமிஷம் ஜெபிக்க போறோம். பாருங்க, இவங்களை வாழ்த்தி ஆசீர்வதிப்பாங்க. ஆசீர்வதித்த பிறகு நம்ம அடுத்த பகுதிக்கு போலாம். இவங்க தான் இந்த வீட்டுல இருந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறதுக்கு உங்களுக்கேண்டி வந்திருக்கிற தேவ பிள்ளைகள். இவங்களை எல்லாரும் நம்ம வாழ்த்தி ஆசீர்வதிக்கலாமா? எல்லாரும் அப்படியே கரங்களை உயர்த்துங்க. நல்லா எல்லாரும், சின்ன பிள்ளைங்க பெரியவங்க ஆசீர் பிளஸ் பண்ணுங்க. பிள்ளைகள் படிக்கிறவங்க, ஒரு பிள்ளை ஏழாவது படிக்கிறாங்க, எட்டாவது படிக்கிறாங்க, ஒரு பிள்ளை வந்து டென்த்து படிக்கிறாங்க. இந்த பிள்ளைகள் அடுத்த ஆண்டுல மேல் படிப்பு நமக்கு சூளகிரியில படிப்பாங்க. அவங்க பிள்ளைகள் வந்து கூட வாங்க, அவங்ககிட்ட நல்லா பழகுங்க, நல்லா பேசுங்க, நல்லா அன்பு காட்டுங்க. உங்க அன்புல இந்த பிள்ளைகள் இந்த பகுதியில வந்து படிக்கணும். தொடர்ந்து நீங்க இந்த பிள்ளைகளுக்காண்டி ஜெபம் பண்ணணும். அப்படி எல்லாரும் வலது கரத்தை உயர்த்துங்க, நல்ல வலது கரத்தை உயர்த்துங்க. நமக்கு நல்ல தேவ ஆலோசனையை, நல்ல வார்த்தைகளை தரக்கூடிய பாஸ்டர் அகஸ்டின் அவர்கள் வந்து அவங்கள பிளஸ் பண்ணி ஆசீர்வதித்து ஜெபிப்பாங்க.